சம்மர்னால் நாம் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது வெயில் மட்டும் கிடையாதுங்க. அந்த நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை வச்சு நம்ம அது குடிக்கக்கூடிய ஜூஸ் கூட தாங்க. ஸோ நாம் இன்றைக்கி வெயில் நேரத்திலே கிடைக்கக்கூடிய நுங்குவை வச்சு நம்ம இன்றைக்கி நுங்கு பால் எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த நுங்கு பால் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஆறுலேருந்து ஏழு நுங்கு எடுத்திருக்கேன். அதோட தோலை வந்து ஃபஸ்ட் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த நுங்கு வந்து சம்மர் நேரத்துலேயே அதிக அளவு கிடைக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பால் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நுங்கு பால் செய்கிறதுக்கு இந்த நுங்குவை மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு ஃபஸ்ட் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஸோ எலசாக இருந்ததுன்னா நம்ம முழுசாகவே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டு இல்லைன்னா நாலு பாதியாக கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இது கூடவே வந்து சர்க்கரை, ஸோ நிம் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க. ஸோ இப்போ வந்து ஒரு பெரிய கிளாஸ் எடுத்திருக்கேன். அதில் சப்ஜா விதைகளை ஊற போட்டிருந்தேங்க. ஸோ அதுலேருந்து ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதைகளை சேர்த்தாச்சு. இது கூடவே பாதாம் பிசினியும் ஊற போட்டிருந்தேன். அதுலேருந்து ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசினியும் சேர்த்துக்கலாம். ஸோ இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா வெயில் நேரத்தில் குளிர்ச்சியை தரக்கூடிய பொருட்கள் தான். ஸோ நம்ம அரைச்சி வச்ச அந்த நுங்கு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குங்க. ஸோ இதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணால் ஐஸ் க்யூபாக கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். நான் இன்றைக்கி காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் ஸ்டோர் பண்ணி. ஸோ நல்லா திக்காக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாலை சேர்த்துட்டு நம்ம இதில் ஐஸ் க்யூப் வேணும்னா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஜெல்லி மாதிரி இருக்கக்கூடிய அந்த லுங்கோயே வந்து நான் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச அந்த நுங்கு பீசஸை வந்து போட்டுடலாம். நல்லா கடிப்படுறதுக்கு ஜெல்லி மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுடைய லுங்கு பால் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது குடிக்க ரொம்பவே அருமையாக இருக்கும். சம்மர் நேரத்தில் ஐஸ் க்யூப்லாம் போட்டு குடிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த லுங்கு சீசனை நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக் என்னென்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.